சித்திர சோலைகளாக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை வளர்த்தெடுப்பதற்கு உன்னுடைய தாய் எத்துணை முறை ரத்தம் சிந்தினாள். தாய் அசல் தெய்வம் அதன் நகல் என்பேன். தெய்வத்தை நாம் நேரில் பார்த்ததில்லையே. தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய உயர்விலே உயர்கிறோம். வளர்ந்த பிறகு நான் நான் என்று சொல்லுகின்றோமே, அந்த நான் என்பது யார்? நம் உடலிலே ஓடுகின்ற ரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை அல்லவா? வளர்ந்த பிறகு பெற்றோர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்புகின்ற சமுதாயத்திற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், பருத்தோலை குருத்தோலை ஆகாது, ஆனால் குருத்தோலை ஒரு நாள் திரும்பவும் பருத்தோலை ஆகும். இதை குறிப்பிடுவதற்கு காரணம் உண்டு. பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, தெய்வம் இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான் இங்கே உங்களிடம் உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். நிறைய பேர் கண்ணை துடைக்கிறீங்க, நான் பார்க்கிறேன். எது மகிழ்வானதோ எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. நான் இங்கே உங்களிடம் உரையாற்றுவதற்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் என்னை போல முட்டாள் எவனும் இருக்க முடியாது. வரப்பிலே பில்லறுத்து, வயலிலே களை எடுத்து, கையிலே வடிகின்ற ரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாகவும் இன்று உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவனாகவும் உங்கள் முன் இன்று உரையாற்றுகின்றேன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயே. அப்படித்தானே உங்களுக்கும்? நினைத்து பாருங்கள்.